கலெக்டர் ஆபிஸிற்கு வந்த சவப்பெட்டி, அதிர்ச்சியில் உறைந்த போலீசார். வேட்பாளர் செய்த வினோத சம்பவம். நூர் முகமதுவின் பகீர் பின்னணி. பரபரக்கும் Kovai. நாடாளுமன்ற தேர்தல் நாடு முழுவதும் வருகின்ற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி துவங்கி ஜூன் ஒன்றாம் தேதி வரை ஏழு கட்டங்களாக நடைபெற உள்ளது. தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் உள்ள நாற்பது தொகுதிகளுக்கும் வருகிற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி ஒரே கட்டமாக வாக்குப்பதிவு நடைபெற இருக்கிறது. இதனையொட்டி வேட்பாளர்கள் தங்களது வேட்பு மனுக்களை தாக்கல் செய்யலாம் என அறிவிக்கப்பட்டு இருந்தது. தேர்தல் ஆணையத்திடம் இருந்து இந்த அறிவிப்பு வெளியானதும் அனைத்து மாவட்டங்களிலும் உள்ள மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்களில் வேட்புமனு தாக்கல் செய்ய சிறப்பு பிரிவு அமைக்கப்பட்டுள்ளது. அதன்படி Kovai மாவட்டத்திற்கு தேர்தல் அதிகாரியாக அந்த மாவட்டத்தின் ஆட்சியர் கிராந்திகுமார் பாடி நியமிக்கப்பட்டுள்ளார். இதனையடுத்து Kovai மாவட்டத்தில் தேர்தலில் களம் காண்பவர்கள் அவரிடம் வந்து வேட்புமனு தாக்கல் செய்து வருகின்றனர். அதன்படி Kovai Sundarapuram பகுதியைச் சேர்ந்த நூர் முகமது வேட்புமனு தாக்கல் செய்ய வந்தார். ஆனால் அப்போது சவப்பெட்டியுடன் வந்துள்ளார். இதனால் அங்கு பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. அறுபத்தி மூன்று வயதான நூர் முகமது ஐந்தாம் வகுப்பு வரை படித்துள்ளார். இவர் சுயதொழில் செய்து வருகிறார். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஆறாம் ஆண்டு முதல் ward councillor, M L A, M P, குடியரசுத் தலைவர் தேர்தல் உட்பட இதுவரை நாற்பத்தி ஓரு முறை தேர்தலில் நின்று குறைவான வாக்குகளை பெற்றுள்ளார். அது மட்டுமல்லாமல் ஆண்டிப்பட்டு, சாத்தான்குளம், திருச்செந்தூர், மதுரை மேற்கு, பெண்ணாகரம், ஆர் கே நகர், திருமங்கலம் உள்ளிட்ட இடைத்தேர்தல்களில் சட்டமன்ற வேட்பாளராகவும் போட்டியிட்டுள்ளார். இவ்வாறு தேர்தல்களில் பல முறை தோல்வியுற்றாலும் தொடர்ந்து தேர்தலில் களம் கண்டு வருகிறார். இதற்காக வேட்புமனு தாக்கல் செய்யும் போதெல்லாம் ஒவ்வொரு முறையும் வித்தியாசமான முறையில் வேட்புமனு தாக்கல் செய்வது மற்றும் பல்வேறு வேடங்கள் அணிந்து தேர்தல் பிரச்சாரம் மேற்கொள்வது என அவர் யுக்திகளை மேற்கொண்டு வருகிறார். அந்த வகையில் மக்களவை தேர்தலில் பொள்ளாச்சி தொகுதியில் போட்டியிடுவதற்கு முடிவு செய்துள்ளார். இதற்காக கடந்த இருபதாம் தேதி மனு தாக்கல் செய்வதற்கு Kovai மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வந்திருந்தார். அப்போது நாட்டில் ஜனநாயகம் இறந்துவிட்டது என குறிப்பிடும் வகையில் சவப்பெட்டியுடன் மனு தாக்கல் செய்ய அவர் வருகை புரிந்துள்ளார். ஆனால் இது குறித்து தகவல் அறிந்த போலீசார் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு இருநூறு மீட்டருக்கு முன்பாகவே அவரை தடுத்து நிறுத்தியுள்ளனர். பின்னர் சவப்பெட்டியுடன் மனு தாக்கல் செய்ய அனுமதிக்க முடியாது என தெரிவித்தனர். அதன் பிறகு அவரின் காரில் இருந்து சவப்பெட்டியை இறக்குவதற்கு முன்பே அதனை பறிமுதல் செய்து ரேஸ்கோர்ஸ் காவல் நிலையத்திற்கு எடுத்துச் சென்றனர். இதனையடுத்து அவரை மட்டும் வேட்புமனு தாக்கல் செய்வதற்கு செல்லுமாறு போலீசார் அறிவுறுத்தினர். இந்த சம்பவம் காரணமாக ஆட்சியர் அலுவலகத்தில் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது. இதனையடுத்து செய்தியாளர்களை சந்தித்த நூர் முகமது தான் தொடர்ந்து நாற்பத்தி இரண்டாவது முறையாக தேர்தலில் களம் காண்பதாகவும், ஆனால் இப்போது இந்தியாவில் ஜனநாயகம் இறந்துவிட்டது என்பதை கூறும் வகையில் இவ்வாறு சவப்பெட்டியுடன் மனு தாக்கல் செய்ய வந்ததாகவும் கூறியிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் மக்கள் பணத்தை வாங்கிக் கொண்டு ஓட்டு போடுகிறார்கள் எனவும் வேதனையோடு கூறியிருக்கிறார். இவ்வாறு மேலும் பல்வேறு விஷயங்களை நூர் முகமது பகிர்ந்து கொண்டுள்ளார்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.